NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ்ச்செல்வனின் அன்பு வணக்கங்கள். meena rasi meena rasi இப்போ வந்து விரய சனி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ஒரு ரெண்டு ஒன்றரை ரெண்டு வருஷமாக வந்து கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னொரு ஐந்து ஆறு மாதங்கள் கழித்து வந்து ஜென்ம சனியை ஆரம்பிக்க போகுது. இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லதை தரும். எதுவும் முதலீடு எதுவும் போடாதீங்க, யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. ஜென்ம சனி காலத்தில் வந்து ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே மாதிரி வார்த்தைகளை வந்து உற்றாதீங்க, பார்த்து கவனமாக கையாளக்கூடிய காலகட்டங்கள் தான் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களோட இரண்டாம் இடத்தை வந்து சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக பார்க்கறதுனால ஒரு ரெண்டு வருஷமாக குடும்பத்தில் வந்து கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் வந்துட்டு போ வந்துக்கிட்டு வந்துக்கிட்டு அது சரியாக இன்னொரு ஐந்து மா ஐந்து ஆறு மாதங்கள் கழித்து அதெல்லாம் சரியாயிடும். இப்போ வந்து யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா மாட்டிப்பீங்க. அதே மாதிரி தன வரவு தன வரவு வந்து நீங்கள் நினச்ச தன வரவை வந்து வரல, எடுக்கவும் முடியலை அப்படின்ற நிலையில தான் வந்து இப்போ மீனராசிக்காரங்க இருக்கீங்க. அதே மாதிரி உங்களோட மூன்றாம் இடத்துல மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. அதனால் வந்து இளைய சகோதரனால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் அதெல்லாம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இசைத்துறை, எழுத்துத்துறை, கலை, அதாவது கதை கவிதை எழுதிக்கிட்டு இருக்கிறவங்க, அது அவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்களோட நாலாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. செவ்வாய் பகவான் இருக்கிறனால தாய் தா தாயோட உடல்நிலையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீடு வாகனம் வீடு வாங்கணும் வாகனம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த ஒரு ஒரு மாதங்கள் கழித்து இப்போ வந்து கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். இன்னும் ஒரு மாதம் கழித்து நீங்கள் கண்டிப்பாக அந்த பாகம் வந்து சுபத்துவமாக மாறிடுறதுனால அப்போ ஒரு மாதம் கழித்து வந்து நீங்கள் மூவ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களோட ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவம் வந்து இயல்பாக இருக்குது. இயல்பாக இருக்கிறதுனால பாகியங்கள், அதிர்ஷ்டங்கள் எல்லாமே நல்லா கிடைக்கும். குழந்தைகளால் வந்து அனுகூலங்கள், ஆதாயங்கள், அதாவது குழந்தைகள் வந்து உங்களுக்கு பேர் வாங்கி கொடுப்பாங்க. ஸ்கூ நல்லா படிப்பாங்க. ஓ, இவ இவ உங்கள் உங்கள் குழந்தைங்க தானே, சூப்பர் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கௌரவம் வந்து குழந்தைகளால் கௌரவங்கள், மதிப்பு, மரியாதைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட ஆறாம் பாவம் ஆறாம் பாவத்துக்கு வந்து சனியோட பார்வை இருக்கிற இருக்குது. ஆறாம் பாவம் அதுமாரி சூரியன் புதன் சூரியன் புதன் ஆறாம் பாவத்தில் இருக்கிறாங்க. அதனால் வந்து உங்களோட வேலை கௌரவ கவர்மெண்ட்டு வேலை அப்படின்னு இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் இப்போ வந்து ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. வேலைகள் பொதுவாகவே வந்து ஆறாம் இடத்துல வந்து சனியோட பார்வை இருக்கிறதுனால வேலைகள் ப்ர ப்ரைவேட்னாலும் சரி எதாக இருந்தாலும் சரி கொஞ்சம் வேலைகள் வேலைகள் சம்மந்தமாக க பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி உடல் உடல் உபாதைகள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் இருக்க தான் செய்யும். இன்னும் ஒரு ஐந்து மாதங்கள் கழித்து தான் அது வந்து பரிபூர்ணமாக வந்து சரியாகக்கூடிய தன்மைகள் இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஏழாம் இடம் உங்களோட ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரன் கேது கே சுக்கிரன் வந்து அங்கே நீச்சம் அடைவார். இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால அந்த நீச்சத்தன்மையெல்லாம் வேலைக்கு சுமூகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தான். ஏழாம் இடம் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அது சரியாகக்கூடிய நல்ல தன்மைகள் தான். ஏன் சுக்கிரன் நீச்சனால கெடுபலன்கள், ஏன்னா குரு குரு இருக்கிறதுனால அந்த அளவுக்கு கெடுபலன்கள் வந்து நடக்கிறது இல்லை. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணுறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் டல்லாக கொஞ்சம் சுமாராக போகும். ஆக ஓகம் இல்லைனாலும் ஒன்றும் இல்லாமையும் இருக்காது, அப்படியே டல்லாக சுமூகமாக போகும். அதே மாதிரி நண்பர்கள் அனுகூலங்கள் ஆதாயங்களும் நல்லாவே இருக்கும். உங்களோட எட்டாம் இடம் எட்டாம் இடம் வந்து நல்லா இயல்பாக இருக்குது. இயல்பாக இருக்கிறதுனால உங்களை ஏற்கனவே ஏதாவது திருமண திருமண வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் வந்து நல்லா ஆர்வ நல்லா நடக்கக்கூடிய காலகட்டங்கள் தான். உங்களுக்கு திடீர் பணம் வர வரும், சுப செலவுகள்லாம் வந்து இருக்கும், நல்லா இருக்கும். அதாவது சுப செலவுகள் இருக்கும். தி திடீர் அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டங்கள் தான். அதே மாதிரி உங்களோட ஒன்பதாம் பாவத்துக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால தந்தை தந்தை வழி ஆதாயங்கள் அனுகூலங்கள்லாம் இருக்கும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயங்கள் அனுகூலங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி தந்தை வழி அப்பா சொத்துக்காக கோர்ட்டில் கேஸ் போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சாதகமான பலன்கள் வந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான். அதே மாதிரி உங்களோட பத்தாம் பாவம் பத்தாம் பாவத்துக்கு செவ்வாயோட பார்வை இருக்குது. செவ்வாயோட பார்வை இருக்கிறதுனால தொழில் வந்து கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் வந்து எதுவும் மே மேற்கொண்டு எதுவும் முதலீடு போட்டு போடாதீங்க. இருக்கிற தொழில் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் கழித்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களோட பதினோராம் பாவத்துக்கு குருவோட ஒன்பதாம் பார்வை இருக்குது. அதனால் பதினோராம் இடம் வந்து மூத்த சகோதரம் மூத்த சகோதரம் அனுகூலங்கள் ஆதாயங்கள் எல்லாமே நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இளையதாரம் சொல்லுவோம். ஏற்கனவே அதாவது டிவோர்ஸ் ஆன இளைஞர்கள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு மறுமணம் ஆகக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான் உங்களுக்கு. இந்த சமயத்தில் வந்து நீங்கள் ஈஸியாக கிடைச்சிரும்.
உங்களோட பன்னெண்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவான் இருக்கிறதுனால ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிகிட்ருக்க அந்த மாதிரி சமாச்சாரத்திலலாம் வந்து கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். அதே மாதிரி வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிற இளைஞர்கள்லாம் இன்னொரு ஐந்து மாதங்கள் கழித்து தான் உங்களுக்கு வந்து சாதகமான பலன்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக சுற்றுலா போகணும் அப்படின்னு நினச்சிருந்த பெரியவங்கள்லாம் அவங்களும் அதான் இன்னொரு ஐந்து ஆறு சனி பேச்சுக்கு அப்புறம் தான் அந்த பாவம் பன்னெண்டாம் பாவம் நல்லாவே செயல்படும். செயல்பட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற பலன்கள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு ஐந்து மாதங்களுக்கு வந்து நீங்கள் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பொது பலன் தான். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே என்னோடய நம்பர் இருக்குது, அதை காண்டாக்ட் பண்ணி உங்கள் துல்லியமான பலன்களை வந்து கேட்டு வாங்கி மகிழுங்கள். நன்றி.